அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜூலை இறுதி வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது? அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய இந்த வேளையில் இந்த வாரமானது துவங்குகிறது. சூரியனும் அங்கு இணைந்து அமாவாசை தினத்திற்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை சந்திரனின் வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறியிருக்கக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் திடீரென பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை தேவையற்ற முறையில் வரவும் செலவும் சமமாக இருந்த சூழலில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அரைகுறையாக நின்ற பாதியில் நின்ற பல பணிகளை விரைவாக தொடங்கி நடத்துவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்க போகிறது. பெரிய அளவில் வர இருந்த பாதிப்புகள் விலகி நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பை சந்திரன் நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதையே உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பில் சூரியனும் லாபஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. சூரியன் இந்த வாரம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். நினைக்கக்கூடிய காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிக்கல் சிரமம் இல்லாமல் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக உஷ்ண கிரகமான சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் கர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கர்மஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் இந்த வாரத்தில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு லாபத்தில் நுழைய போகிறார். முழுமையாக தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நல்ல சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அதை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சூழலும் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட வெளிநாடு சென்று வேலை பார்த்தல், புதிய மனதிற்கு பிடித்த வேலையில் இணைதல், புதிய தொழில் துவங்குதல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான துறைகள் பணிகளில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே கைகூடக்கூடிய வகையில் பல காரியங்களை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரும் மிகப்பெரிய காரியங்களை கூட சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவின் பார்வையால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள், பண வரவு அதிகரிக்கக்கூடிய சூழல் போன்ற அனைத்தும் அலட்சியமில்லாமல் செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. குரு மற்றும் புதன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனும் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருந்த சுக்கிரன் வலுவாக கர்மத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் உயரக்கூடிய வகையிலும் புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் நினைத்தபடியே புதிய வாய்ப்பாக உங்களை தேடி வருகிறது. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையில குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இனிமையான மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சியும் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற நிறைந்த நன்மையை இந்த வேளையில் நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக இருந்த சூழலில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நினைத்ததை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அலைமோதி கொண்டிருந்த பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலையை சனி மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. ராகுவுடன் இணைந்து யோகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி மூன்று எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் சகோதரர்கள் வழியில் ஒற்றுமை இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் இல்லத்தில் இருந்து வந்த சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் நினைக்கக்கூடிய பல நல்ல மாறுதலை இல்லத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பும் பல விஷயங்களில் எளிதில் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் முடங்கி கிடந்த தொழில் ரீதியான பணிகளை திறப்பதற்கான வாய்ப்பும் நீங்கள் நினைத்த பல காரியங்களை செய்து முடிக்கவில்லை என்று நினைத்த சூழலில் அவற்றை வெற்றிகரமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் அஷ்டமஸ்தானத்தை சனி வக்ரகதியில் பார்ப்பதால் நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க. விரயத்தை சனி பகவான் பார்ப்பதால் திடீரென ஏற்படக்கூடிய விரய செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள், புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவற்றில் முதலீடு செய்யக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு சொந்த வீடு மாறுவதற்கான அற்புதமான யோகம் சனியின் வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு முழுமையாக யோகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வருவதால் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் சரி, சனி மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் போது அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராகு கொடுப்பதில் நிறைந்த மாற்றத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுப்பார். எனவே யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மன வருத்தம், தடுமாற்றம் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருக்கிறார். அவருடன் இணைந்து மங்களக்காரகனும் முற்பகுதியில் விரயத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கவலை, குழப்பம் நீங்கக்கூடிய வகையில் சில நல்ல மாறுதல் உண்டு. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருந்தால் வீண் விரய செலவுகளை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக தேடி வரும் என்பதை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியின் அமைப்பால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து சனி சஞ்சரிக்கும் போது கேதுவுடன் இணைந்து விரயத்தில் வலம் வந்த செவ்வாய் இந்த வேளையில் விரயத்தை விட்டு ஜென்மத்திற்குள் வலம் வருகிறார். மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருப்பதால் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல ஏமாற்றங்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறது. தேவையற்ற வகையில் பணத்தை கொடுத்து ஏமாந்த சூழலில் அவை கிடைக்குமா கிடைக்காதா என்று கலக்கத்தில் இருந்த உங்களுக்கு இதில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான கோபத்தை தவிர்த்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது செவ்வாய் ஜென்மராசிக்குள் வந்தாலும் உங்களை விட்டு விலகிய பங்குதாரர்கள் மீண்டும் இணைவதோடு புதிய பங்குதாரர்கள் வருவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கன்னிராசிக்காரர்களுக்கு எளிதில் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான இனிமையான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள்.